கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆதாரத்துடன் விடைகளை கொடுத்த சகோதரியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சிலர் ஃபோன் மூலியமாய் பதில்களை சொன்னீர்கள். கர்த்தர் நிச்சயமாக அதற்கேற்ற பலனை உங்களுக்கு கொடுப்பாராக. வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று ஏசப்பாவே சொல்லியிருக்கிறார். ஆகவே தேவனுக்கென்று உட்கார்ந்து சற்று நேரம் அவருடைய வேதத்தை தியானிக்கலாம் என்று தியானித்து கண்டுபிடித்து சொல்லியிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. அதற்கேற்ற பலன் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை கொடுத்து இந்த வேத வசனம் ஆராய்கிறது மூலியமாக இந்த வேத வசனத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் என்று கொஞ்சம் நேரமாவது வேதத்தை எடுத்து படிக்கணும், வாசிக்கணும் என்று இது ஒரு நல்ல ஒரு தருணம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆகவே நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கவனித்து அதற்கேற்ற வசனத்தை ஆதாரத்துடன் கண்டுபிடியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள். முதல் கேள்விக்கு விடை கோலியாத். இரண்டாவது கேள்விக்கு விடை சகேயு. மூன்றாவது கேள்விக்கு விடை காதேசுக்கும் ஏதோமுக்கும் இடையில். நான்காவது கேள்விக்கு விடை மோவாப். ஐந்தாவது கேள்விக்கு விடை தீரியர். ஆறாவது கேள்விக்கு விடை அசோனாவின் குமாரர். ஏழாவது கேள்விக்கு விடை இஸ்ரவேலர் அப்போஸ்தலனாகிய பவுல். எட்டாவது கேள்விக்கு விடை சகரியா. ஒன்பதாவது கேள்விக்கு விடை சாராள். பத்தாவது கேள்விக்கு விடை எரேமியா மற்றும் சாலமோன். உங்களுக்கான கேள்விகள். கேள்வி ஒன்று, கடும் வேதனையில் பிள்ளை பெற்ற ஸ்திரீ யார்? கேள்வி இரண்டு, அவள் என்னிலும் நீதியுள்ளவள் என்று சொன்ன மாமனார் யார்? கேள்வி மூன்று, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொன்னது யார்? கேள்வி நான்கு, எந்த மரத்தினால் ஆடைகளை செய்தார்கள்? கேள்வி ஐந்து, அன்பு எதை மூடும்?
கேள்வி ஆறு, உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது என்று சொன்னது யார்? கேள்வி ஏழு, பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும் என்று சொன்னது யார்? கேள்வி எட்டு, யார் ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான்? கேள்வி ஒன்பது, மனுஷரில் எல்லாரிலும் நான் மூடன் என்று சொன்னது யார்? கேள்வி பத்து, தன் இருதயத்தை நம்புகிறவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது? உங்கள் பதில்களை கமெண்ட்ல பதிவிடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.